ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்க்க நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்க்க நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 10/1/2025 மார்கழி மாதம் 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, வளர்பறை ஏகாதசி திதி காலை 10 மணி 21 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். கிருத்திகை நட்சத்திரம் பகல் 1 மணி 47 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் ஆகும். சுபம் நாம யோகம் பகல் 1 மணி 27 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுப்ரம் நாம யோகம் ஆகும். பவகரணம் இன்று. இன்று பகல் 1 மணி 46 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் 2, ஜீவன் 0. விவாகச் சக்கரம் தெற்கு, வாரசோலை மேற்கு, யோகினி கிழக்கில். துளாராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பரணி நட்சத்திரம், போர நட்சத்திரம், போராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 9 மணி முதல் 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று வைகுந்த ஏகாதசி. ஆகையால் பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். வாழ்வில் பொருள் செல்வங்களை சேருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.